பவானி அவர்களே, அவர் சொன்ன மாதிரி அவருடைய கணவருக்கும் நான் ஆசிரியையாக இருந்திருக்கிறேன். எவ்வளோ பெருமை பாருங்க. அவர் வந்து சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சது. அனைவருக்கும் வணக்கம். மிக அருமையான இந்த விழாவில் தலைமையேற்று நான் நடத்துவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதை பெருமையாக கருதுகிறேன். இவ்விழாவை துவக்கி வைத்த நம் புத்தக திருவிழா தலைவர் ஆடிட்டர் திரு பழ பாலசுந்தரம் அவர்கள் மிக அருமையாக இங்கு ஒரு துவக்க உரை நிகழ்த்தி சென்றிருக்கிறார். அவர் இங்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அம்மா அவர்களையும் மேடையில் இருக்கும் மற்ற அனைவரையும் உங்கள் அனைவரையும் மீண்டும் வணங்கி வாழ்த்தி வரவேற்கிறேன். அவங்க சொன்ன மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார். ஒரு கல்யாணம் பண்றதுக்கே நம்ம திணறி போயிடுறோம். நாங்க 12 நாள் கல்யாணம் பண்றோம். ரொம்ப அருமையா சொன்னார் அவரு. நிஜமாதான் தினம் தினம் கல்யாணம். காலையில எழுந்து ஓடி வந்துருவோம் 4 மணிக்கு, ராத்திரி 10:30 11 மணி ஆயிடும் நாங்க வீடு போய் சேர்றதுக்கு. அதுக்குள்ள வர விருந்தினர்களை எல்லாம் நாங்க வரவேற்று இங்கு அவர்களுக்கெல்லாம் சிறப்பு செய்து அனைத்தையும் நாங்கள் செய்து நாங்க போறோம்னு வச்சுக்கிட்டோம்னா இது ஒரு டீம் ஒர்க்கு. இது ஒருத்தரை செய்யக்கூடிய ஒருவருக்கே இந்த பெருமை போய் சேராது. இது ஒரு டீம் ஒர்க். அவர் கூறியது போல இந்த குழுவில் இருக்கும் அத்தனை பேரும் இங்கு உழைத்து கொண்டிருக்கின்றனர். அதில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அது மிக மகிழ்ச்சி. இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, ஒரு மகளிர் சங்கமத்தை நீங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒருங்கிணைப்பாளர் தலைவர் எல்லாருமே என்னை பணிச்சிருக்கிறாங்க. அந்த பணியை சிறப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு திருமதி பவானி அவர்களுடன் இணைந்து இன்னும் மற்ற ஆசிரியர்கள் அனைவருடனும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு நீங்கள் சிறந்த ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். அவர் கூறியது போல இந்த கூட்டம் நிரம்பி வழிய வேண்டும். அடுத்த ஆண்டு நீங்கள் அதற்காக முயற்சி எடுக்க வேண்டும். இங்கு ஒருவர் வந்திருக்கிறார் என்றால் ஒரு 10-15 பேருக்கு அவர் வந்து பிரதிநிதியாக அத்தனை பேரையும் இங்கு அழைத்து வர வேண்டும் என்று நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். ஏனென்றால் பெண்களுக்காக நாம் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நிறைய கருத்துக்கள், இன்றைய கருத்தாளர் அம்மா டாக்டர் அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்க சிறந்த சில கருத்துக்களை உங்களுக்கு கூற இருக்கின்றனர். இதையெல்லாம் நீங்க கேட்கணும். எப்ப நம்ம இதெல்லாம் கேட்க போறோம் நினைச்சு பாருங்க. எப்ப பார்த்தாலும் குடும்ப வேலை அதிலேயே நம்ம உழண்டுகிட்டே இருக்காம கொஞ்சம் நம்ம வெளியே வரணும். வெளியே வந்து நிறைய சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு வந்து கொட்டி கிடக்குது. முன்னெல்லாம் அடக்கி வச்சிருக்கிறாங்க பெண்களை அப்படிலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு. வெளியே நீங்க வரணும், நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட விழாக்கள் எல்லாம் நாங்கள் எடுத்து நடத்துகிறோம். அதுவும் இல்லாமல் புத்தக திருவிழாவில் இப்படி ஒரு மகளிர் சங்கமம் நடத்துவது என்பதற்கு இன்னொரு முக்கிய காரணமும் உண்டு.
நீங்கள் புத்தகங்கள் வாசிக்க வேண்டும். எங்க மேடம் சீரியல் பார்க்கவே எங்களுக்கு நேரம் இல்லை, நீங்க போய் புக்கை வாசிக்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க உங்க மனசுல ஓடுது. எனக்கு மைண்ட் வாய்ஸ் கேக்குது எனக்கு. அதனால அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், நான் அதுல தலையிட விரும்பல. ஆனா புத்தகத்தை வாசித்து பழக வேண்டும். நீங்க வாசிச்சா தானே உங்க பிள்ளைங்க படிப்பாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம தான் ரோல் மாடலா நம்ம இருக்கணும். நீங்க வந்து நீ படி படி அப்படி அதை படி இதை படின்னு சொல்லிட்டு நீங்க செல்போனை மொபைலை வச்சுட்டு நீங்க உட்காந்துருந்தீங்கன்னா அந்த குழந்தையும் அதே மாதிரி தான் பின்பற்றும். அதனால நம்ம தான் அவங்கள நல்ல வழிக்கு கொண்டு வரணும் இல்லையா? ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறார் இல்லையா, பெண்களின் கையில் இருக்கும் கரண்டியை பிடுங்கி கொண்டு புத்தகத்தை அவர்களுக்கு கொடுங்கள், அதுதான் நம்ம சுதந்திரம். அப்படிப்பட்ட சுதந்திரத்தை இப்பொழுது அனுபவிக்க நமக்கு நிறைய வாய்ப்புகள், இப்படிப்பட்ட புத்தக திருவிழாக்கள் எல்லாம் நாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் ஏன் அதை பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். நேரம் இல்லை, எனக்கு வேலை இருக்கு, அந்த மாதிரி காரணங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உங்களுக்கான ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டும். புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும். இங்கு போட்டி வச்சிருக்கிறோம், இத்தனை போட்டிகள் நாங்க வச்சிருக்கிறோம். நம்ம தலைவர் சொன்ன மாதிரி இவ்வளவு போட்டிகளையும் உங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துவதற்காக வைத்திருக்கிறார்கள்னு சொன்னார். ஆமா, அது உண்மைதான், உங்களை ஊக்கப்படுத்துவதற்காக. ஒரே ஒரு நிகழ்ச்சி நான் சொல்லிக்கொண்டு நம் நிகழ்ச்சிக்கு போகலாம். சென்ற முறை ஒரு விவாத மேடை நடத்தினேன். தலைவர் அவர்களுக்கும் இதை நான் அன்புடன் கூறிக்கொள்கிறேன். விவாத மேடை நடத்துகிறேன். ஒரு அம்மா வீட்டில இருந்து ஒரு அம்மா அவங்களும் விவாத மேடையில உட்கார்றாங்க. அவங்க கிட்ட வந்து நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப மைக்கை கொடுத்து பேச சொல்லி கொடுக்குறோம். அந்த மைக்கு அந்த கையில இருக்கும் அந்த ஹேண்ட் மைக்கை கையில் வாங்கியவுடன் அந்த அம்மா கண்ணெல்லாம் கலங்குது. இதை நான் தூரத்துல தான் மேடம் பார்த்துருக்கிறேன், எல்லா இடத்துலையும் மேடையில தூரத்துல பார்த்துருக்கிறேன், கையில நான் தொட்டு கூட நான் பார்த்தது கிடையாது. முதல் முறையா நான் தொடுறேன். அதிலும் இல்லாம என்னை பேச வேற நீங்க சொல்றீங்க, இதுல எப்படி பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியாது மேடம், எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்படி இந்த சந்தோஷத்தை நான் வெளிப்படுத்துறது அப்படின்னு கண் கலங்கி அந்த அம்மா நிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் நான் அப்படியே பதறி போயிட்டேன். எப்படி நம்ம பெண்கள் எல்லாம் எவ்வளவு ஒரு இதுல இருக்கிறாங்க பாருங்க, இன்னும் வெளியே வராம. அப்புறம் அந்த அம்மாவை சமாதானப்படுத்தி, ஒண்ணும் இல்லம்மா, இது என்ன பெரிய விஷயமா, அதான் வந்துட்டீங்கல்ல மேடைக்கு, நீங்க கையில வச்சு நீங்க பேசுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ பேசுங்க, நீங்க எதுவும் தயார் பண்ணிட்டுலாம் வர வேண்டாம், மனசுல பட்டதை பேசுங்கம்மா அப்படி. அதுக்கப்புறம் அந்த அம்மா தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் எல்லாரும் பாராட்டினாங்க. அது அடுத்த விஷயம். இன்னைக்கு அவங்க நினைச்சு பார்ப்பாங்க இல்லையா, இந்த மேடையில் நாம் ஏறிவிட்டோம் என்று. அதற்காகத்தான் இந்த புத்தக திருவிழா மேடை, மகளிர் சங்கம மேடை உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்களுக்காக, இது வேறு யாருக்கான மேடையும் அல்ல. இன்று முழுவதும் உங்களுக்காக இந்த மேடை இருக்கிறது. உங்களுடைய திறமைகளை வெளிக்கொணருங்கள். எத்தனை பேர் அந்த ஹிடன் டேலண்ட்னு சொல்லுவோம், பிள்ளைங்களெல்லாம் நாங்கள் ஸ்கூல்ல சொல்லுவோம், நிறைய டேலண்ட் இருக்கும், ஆனால் வெளியவே வராது அந்த பிள்ளைங்க, கூட்டுக்குள்ள அடைச்ச மாதிரி. அந்த பிள்ளைங்களை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் அவ்வளோ பாடுபட்டு கொண்டு வருவோம். அதே போலதான் நீங்களும் இருக்கிறீங்க. வெளியே வாங்க, உங்க திறமைகளை காட்டுங்க, அந்த சந்தோஷத்தை நீங்க அனுபவிங்க, மற்றவங்களுக்கும் நீங்க போய் சொல்லணும். கண்டிப்பா எல்லோருமே திறமைசாலிகள், எனக்கு தெரியும். யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைந்தவர்கள் இல்லை, சளைத்தவர்கள் இல்லை, எனக்கு தெரியும். அவ்வளவு திறமைகள் உங்களிடம் அடங்கி இருக்கிறது. ஆனால் அதை வெளிக்கொணர்வதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வரவில்லை. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாய்ப்பு ஒரு முறைதான் வரும் இல்லையா? You cannot step the river twice அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கும். ஆறு ஓடுற ஆறு ஒரு தடவை தான் நம்ம கால் வைக்கணும், அடுத்து அந்த தண்ணி ஓடி போயிடும் இல்லையா? You cannot step the river twice அப்படின்னு வரும். அதே போல வாய்ப்பு நமக்கு கிடைப்பது ஒரு முறைதான். அந்த வாய்ப்பை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்பவர்கள் வெற்றி அடைகிறார்கள், சாதனை பெண்ணாக மாறுகிறார்கள், சரித்திரம் படைக்கிறார்கள். அதே போல நாமும் வர வேண்டும். நமக்கு என்ன திறமை இருக்கோ அதுல இருந்து வரணும்னு நம்ம செய்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட திருவிழாக்கள், இப்படிப்பட்ட தலைவர்கள், இப்படிப்பட்ட கருத்தாளர்கள், இவர்களையெல்லாம் அழைத்து நாம் இங்கு மரியாதை செய்து உங்களுக்காக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் சிறந்த முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறந்த முறையில் உங்கள் திறமைகளை இங்கு வெளிக்காட்டுங்கள். இங்கிருந்து என்ன கற்றுக்கொண்டு போகிறீர்கள் என்பதை உங்கள் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் நீங்கள் கூற வேண்டும். அடுத்த முறை வரும் பொழுது நம் பவானி மேடம் சொன்ன மாதிரி நிறைய பேரை நீங்கள் அழைத்து கொண்டு வந்து இந்த அரங்கு நிரம்பி வழிய வேண்டும். அதற்கு நீங்கள் உறுதி கூற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்றைய கருத்தாளராக வந்திருக்கும் டாக்டர் அனுரத்னா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நாம் நன்றியை தெரிவித்து நாம் கரவொலியை எழுப்பி அவர்களை நாம் பாராட்டலாம். நன்றி, வணக்கம்.